பாவங்கள் போக்கும் திருவாஞ்சியம் வாஞ்சிநாதர் திருக்கோவில். காசியை விட பன்மடங்கு சிறப்பு கொண்டது திருவாஞ்சியம். இந்த கோவிலில் யமனை வழிபடுபவர்களுக்கு யமபயம் இல்லை. பாவங்கள் போக்கும் சிவாலயங்களில் காசிக்கு நிகரான புகழ் பெற்ற சிவாலயமாக திருவாரூர் மாவட்டம் திருவாஞ்சியம் வாஞ்சிநாதர் கோவில் உள்ளது. வாஞ்சிநாதர் கோவில் உள்ளது. இங்குள்ள இறைவன் வாஞ்சீஸ்வரர் என்றும் வாஞ்சிநாதர் என்றும் அழைக்கப்படுகிறார். இறைவி மங்களாம்பிகை. யமதர்மன் தனி சன்னதி கொண்டுள்ள இந்த கோவிலில் குப்தகங்கை என்ற தீர்த்தம் உள்ளது. இந்த தீர்த்தத்தில் கார்த்திகை மாதம் ஞாயிற்றுக்கிழமைகளில் நீராடி யமதர்மராஜாவை வணங்கினால் அனைத்து பாவங்களும் நீங்கி யம பயம் தீரும் என்பதும் பக்தர்களின் நம்பிக்கை. மேலும் காசிக்கு சென்று வந்த புண்ணியத்தை பெறலாம். இந்த கோவிலில் உள்ள மகிஷாசுர மர்த்தினியை 108 தாமரை மலர்களால் அர்ச்சித்தால் பயம் நீங்குவதோடு நினைத்த காரியம் எளிதில் நிறைவேறும். திருவாஞ்சியம் கோவிலுக்கு வரும் பக்தர்கள் முதலில் குப்தகங்கையில் நீராடி விட்டு உன்னை யமனை வணங்கிய பிறகு தான் விநாயகரை வழிபட்டு என்னை வணங்குவார்கள் என்றும் வரமளித்தார். யம பயம் நீங்கும். இதனால் திருவாஞ்சியம் வாஞ்சிநாதர் கோவிலில் அமர்ந்த கோலத்தில் தெற்கு நோக்கிய தனி சன்னதியில் அனுக்கிரக மூர்த்தியாக சேத்திர பாலகராக இருந்து யமதர்மராஜா பக்தர்களுக்கு அருள்பாலிக்கிறார். தமிழகத்தில் யமதர்மராஜனுக்கு உள்ள மிக பழமையான சன்னதி ஆகும். திருவாஞ்சியம் வாஞ்சிநாதர் கோவிலில் யமனை வழிபடுபவர்களுக்கு யமபயம் இல்லை, ஆயுள் விருத்தியாகும் என்பது ஐதீகம். கார்த்திகை ஞாயிற்றுக்கிழமைகளில் நீராடியவர்களின் பஞ்ச பாவங்களும் மன்னிக்கப்படும் என்று அருள் புரிந்தார். யமதர்மராஜா சன்னதியில் தங்களது வயதிற்கு ஏற்ப நெய் விளக்கேற்றி வழிபட்டால் ஆயுள் விருத்தி உண்டாகும் என்பது பக்தர்களின் நம்பிக்கை. திருவாரூர் மயிலாடுதுறை வழித்தடத்தில் திருவாரூரில் இருந்து 16 கிலோமீட்டர் தொலைவில் திருவாஞ்சியம் வாஞ்சிநாதர் கோவில் உள்ளது.
தயவு செய்து சப்ஸ்கிரைப் செய்யவும். Thanks for வாட்சிங்.